இது இளம் சூப்பர். இன்னொருத்தரோட எதுக்கு கம்பேர் பண்ணணும், நம்ம தனித்து நிற்கணுமே அப்படின்னு நினைக்கிறீங்க அதானே? அதனால தான் கவுண்டமணி சார்லாம் கஷ்டப்பட்டு அழ வைக்கணும்னு ட்ரை பண்ணுவார். ஆனால் யாரும் அழமாட்டாங்க. டான்ஸ் வேணா என்னை பார்த்து நீ ஆரம்பிச்சிருக்கலாம். ஒரு நான் வந்து புரியாத புதிர் ஸ்டைல்லையே படங்கள் எடுத்திருந்தா நான் இன்னைக்கு இன்னும் நிறைய படங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்க முடியும். இந்த படத்தின் இயக்குனர், தொழில்நுட்ப கலைஞர் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். சீனியர் மோஸ்ட்னு சொல்லிட்டாங்க, அதனாலே என்னமோ தெரியல, ஒருத்தர் பேரும் எனக்கு தெரியலை, நான் இப்போ தான் அறிமுகமாகறேன். இந்த படத்தின் தயாரிப்பாளருக்கு வெற்றி அடைய வாழ்த்துக்கள். இந்த செல்வகுமார் நிறைய சம்பாதிக்கணும்னு வேண்டிக்கிறேன். அவனால் முடிஞ்சது போட்டு விட்டான் ஏதோ ஒன்று. இது இளம் சூப்பர். எல்லாரும் ஏதாவது பாராட்டினா, நான்லாம் பாராட்டினா உடனே அப்படியா thank you அப்படின்றவங்க இல்லை, இவரு இளம் சூப்பர் ஸ்டார் மூஞ்சி திரும்பிக்கிட்டார் அவர். ஏன் ஏன் இப்படி போடுறீங்க அப்படின்ட்டு. அது ஒரு விதத்தில் நல்லது. ஏன்னா இன்னொருத்தரோட எதுக்கு கம்பேர் பண்ணணும், நம்ம தனித்து நிற்கணுமே அப்படின்னு நினைக்கிறீங்க அதானே? அதனால தான். ஸோ ரொம்ப நன்றி தம்பி ரமேஷ் சாருக்கு, என்னை வந்து இங்கே கூப்பிட்டதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு நிறைய பேர் இங்கே இருக்கிறவங்களை பார்த்து. சிவகார்த்திகேயன்லாம் வந்து பொம்பளை வேஷத்தில் தான் கடைசியாக பார்த்தது. அதனால் தம்பி என்ன தம்பி என்னன்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்தது. அந்த அவர் கோவை தம்பி சார் படத்தில், அந்த படத்தில் நான் இப்போ அசிஸ்டன்ட் டைரக்டர், கோவை தம்பி ப்ரொடக்ஷன். அங்கே இவர் தான் ஓடுவார், ஏய் தம்பி என்ன வர்றாரு, தம்பி என்ன, ஏய் தம்பி வராரா அண்ணன் வராரா அப்படின்னு, தம்பி என்ன வர்றாரு, தம்பி என்ன வர்றாரு. ஸோ அது மாதிரி அடுத்தது தம்பி என்னன்னு வந்து சினிமாவில் வந்து தம்பி ராமையா சார். அதாவது உமாபதி வந்து அவர் தம்பி ராமையா சாரை விட அதிகமாக பேர் வாங்கிட்டா அவங்க அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவார். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அவர் அளவுக்கு பேர் வாங்கினாவே போதும், நீ பெரிய வெற்றி அடைஞ்சிட்டேன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து வெறும் நிறைய பேருக்கு காமெடினா மட்டும்தான் தெரியும். இல்லை அவர் ஒரு குணச்சித்திர நடிகர் அப்படிங்கிறத வந்து பிரபு சாலமன் படத்துலேருந்து அவர் இன்ன வரைக்கும் கண்டினியூ பண்ணுறாரு. சிரிக்க வைக்கவும் தெரியும், அழ வைக்கவும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி நடிகர்கள் உருவாகிறது வந்து ரொம்ப கஷ்டம். நீங்கள் காமெடியன்ஸ்னே எடுத்துட்டிங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இப்போ கவுண்டமணி சார்லாம் கஷ்டப்பட்டு அழ வைக்கணும்னு ட்ரை பண்ணுவார், ஆனால் யாரும் அழமாட்டாங்க. கவுண்டமணி, வடிவேலு, விவேக் இவங்கெல்லாம் வந்து இப்போ எவ்வளோ குணச்சித்திரமாக நடிச்சு அவங்க ட்ரை பண்ணணும். ஏன்னா அந்த மாதிரி அவங்க ஃபேஸ் அமைஞ்சு அந்த மாதிரி அவங்க ஒரு ரியாக்ஷனில் தான் ஆடியன்ஸ் இருக்காங்க. பட் தம்பி ராமையா கிட்ட வந்து அது வேற ஒரு ரெண்டுமே கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு அளவுக்கு, எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த காலத்தில் வந்து நான் சின்ன வயசில் பார்த்த படங்கள்லாம் வந்து பாலையா சார், சந்திரபாபு, அப்புறம் நாகேஷ், இவங்க தான் வந்து சிரிக்க வைக்கவும் முடியும், அவங்களால அழ வைக்கவும் முடியும். அது வந்து ஒரு மிகப்பெரிய டேலண்ட், அது ஒரு காட்ஸ் கிஃப்ட் தான். ஸோ அது வந்து வெளியே கொண்டு வந்து இது பிரபு சாலமனுக்கு ரொம்ப thanks. அந்த அளவுக்கு ஒரு பேர் வாங்கின அவங்க அப்பா அவனுடைய அந்த பேரை நீ நெருங்கினாவே நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச மாதிரி தான். ஸோ அதுக்கு நீ உழைக்கணும். டான்ஸ் வேணா என்னை பார்த்து நீ ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனால் நடிப்பெல்லாம் நீ வந்து உங்கள் அப்பா கிட்ட நிறைய கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அந்த அவர் பேசும்போது அவருடைய இன்னசென்ஸ் எனக்கு பிடிச்சிருந்தது. மெட்ராஸா பராக்கு கிராக்கெல்லாம் பேசினார். ஸோ அந்த இன்னசென்ஸ் அது அப்படியே மெயின்டைன் ஆகணும் எப்பவுமே. அது இன்னசென்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்குது. அது ஓப்பனாக பேசுறது, ஓப்பன் ஹார்ட்டட். அந்த open hearted will make you somebody really. அதனால் என்னுடைய வாழ்த்துக்கள் உமாபதி அவர்களுக்கு. இன்றைய விழாநாயகன் இமான் அவர்கள், அவர் எப்படி ஒரு படத்து ஒரு பாட்டை வந்து போடுறதுக்கு எவ்வளோ சிரத்தை எடுத்துப்பார் அப்படிங்கிறது எனக்கு அனுபவம் இருக்குது. அவர் மியூசிக் மட்டும் நல்லா வந்தால் போதாது, அதனுடைய வார்த்தைகள் அந்த முதல்ல அதுவும் பர்டிகுலராக அந்த பல்லவியில் வந்து விழுற அந்த வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப வந்து பிரமாதமாக அமையணும், எல்லாருக்கும் கேட்ச் ஆகணும் அப்படிங்கிறதுல வந்து நான் பார்த்த ரெண்டாவது ஏஆர் ரஹ்மான் அவர். ஏஆர் ரஹ்மானுக்கும் அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். That is அந்த பல்லவி கேட்சாக வரணும் அப்படின்ட்டு. பல்லவி ஒரு வேளை கேட்சாக வந்துட்டுன்னா அந்த மியூசிக்கை விட்டு கூட கொஞ்சம் அப்படி பெண்ட் ஆவாங்க. ஸோ அதில் ரொம்ப சிரத்தை எடுத்துக்கிறவர் உண்மையாகவே. அதனால தான் கேட்சியாக இருக்குது. ட்ரெய்லர்ஸு சாங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. ஏதோ ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது படத்தை பார்க்கணும் அப்படின்ட்டு. Because அவங்க சொன்ன மாதிரி படத்தில் சொன்ன மாதிரி only it's love orient film இல்லாமல் இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்குது. That is ஒரு நான் வந்து புரியாத புதிர் ஸ்டைல்லையே படங்கள் எடுத்திருந்தா நான் இன்றைக்கி இன்னும் நிறைய படங்கள் அந்த மாதிரி கொடுத்துருக்க முடியும். அது மாதிரி ஒரு எக்ஸ்பெக்டேஷன் ஒரு த்ரில்லரும் கூடவே இருக்கிறதுனால கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அடையும். பாடல்களும் படமும் மிகப்பெரிய வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.